நம் பாட்டன் பண்டார வன்னியன் அந்த மண்ணை ஆண்டதால் தான் அது வன்னிக்காடு வவுனியா என்று பெயர் பெற்றது என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. இந்த மண்ணின் மக்களால் பொன்னியின் செல்வன் அருண்மொழிவர்மன் என்று புகழப்பட்ட ராஜராஜ சோழன் ஆண்ட மண்ணுதான் தமிழீழ மண் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நம் பூர்வீக மண்ணை நாம் சிங்கள தேசத்தில் ஒரு விடி மண்ணை நாம் கேட்கவில்லை. நான் பிறந்து வளர்ந்த, நான் ஓடி விளையாண்ட, நான் படித்த பள்ளியில், நான் பிறந்த வீட்டில் நான் வாழ்வதற்கு சுதந்திரமாக என் நாட்டை விட்டுவிடு என்றுதான் நாம் கேட்கிறோம். அதைத்தான் இந்திய பெருந்தேசமும் அருகாமையில் இருக்க பாகிஸ்தானும் சீனாவும் உலக வல்லாதிக்க நாடுகளும் இன்னைக்கு தடுத்து அழித்து நம் தாய் நிலத்தை தரிசாக மாற்றி நிறுத்தியிருக்கிறது என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. இதை தெரியாது பிழைக்க போன இடத்தில் பிரபாகரன் நாடு கட்டி சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறான் என்று சில பைத்தியக்காரர்களுக்கு பிறந்த பைத்தியக்காரர்கள் பிணாத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். ஒருவன் தன் வாடகை வீட்டில், உங்கள் சொந்த வீட்டில் வாடகைக்கு குடியேற வந்தவன் உங்களை அடித்து விரட்டிவிட்டு இது எனது வீடு, கால் வைத்து விட்டால் கால் வைத்தால் வெட்டுவேன் என்று சொன்னால் நீங்கள் எவ்வளவு ஆத்திரப்படுவீர்களோ, எவ்வளவு கோபப்படுவீர்களோ, அந்த கோபத்தை தான் நம் அன்பு தலைவன் பிரபாகரன் பட்டான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நீங்கள் எல்லோரும் திரைப்படம் பார்க்கிறீர்கள், கரவொலி எழுப்புகிறீர்கள், விசிலடிக்கிறீர்கள். தொடக்க காட்சியில அம்மாவை அப்பாவையும் கொலை செய்கிறான் வில்லன். உங்கள் உடன் பிறந்த தங்கையை கற்பழித்துக் கொள்கிறான் கதாநாயகன் கூட பிறந்தவரை. அவன் காதலித்த பெண்ணை கற்பழித்து கொலை செய்கிறான். அவன் உடன் பிறந்தார்களை வெட்டிக் கொள்கிறான். இப்படி எத்தனையோ கதைகள் வருகிறது. அந்த கதைகளில் வருகிற கதாநாயகன் படம் முழுக்க அந்த அந்த கெட்டவனை, அந்த வில்லனை திரத்தி திரத்தி ஓடுவான். உச்சக்கட்ட காட்சியிலே வெட்டி சாய்ப்பான். அவன் வீழ்ந்து துடிந்து இறந்து போவான். அப்போது மொத்த திரையரங்கும் ஆர்ப்பரித்து கரவொலி எழுப்பி மகிழும். அன்பான மக்களே, இந்த செயலை செய்தவன் இந்த திரைப்படத்தில் கதாநாயகன், இதை நிஜத்தில் செய்த பிரபாகரன் பயங்கரவாதி என்றால் அது எவ்வளவு பெரிய வேடிக்கையானது என்பதை நீங்கள் தான் உணர வேண்டும். ஒரு தங்கையை கெடுத்தவனை பழிவாங்கியவன் கதாநாயகன் என்றால், என் உறவுகளில் ஒரு லட்சத்திற்கு மேலான என் அக்கால் தங்கையை கற்பழித்த சிங்களனை பழிவாங்கியவன், பழிவாங்க துடித்தவனை பயங்கரவாதி என்று அறிவிக்கிறதே இந்த தேசம். அது எந்த வழியில் நியாயமானது என்பதை நீங்கள் தான் கேட்டுக்கொள்ள வேண்டும். ஏன் இந்த நிலை? யார் பயங்கரவாதி? நினைத்து பாருங்கள். இன்னைக்கு இந்த உலக நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து என் இனத்தை அழித்து முடித்திருக்கிறதே, இந்த செயலுக்கு பெயர் என்ன? ஒரு அரச பயங்கரவாதத்திற்கு, ஒரு இனத்தை அழித்து முடிக்கிற கொடும்போருக்கு துணை போன இந்த தேசங்கள் செய்த இந்த செயலுக்கு என்ன பெயர் என்று பெருமைக்குரிய என் சொந்தங்களே நீங்களே சொல்லுங்கள்.
போருக்கென்று ஒரு மரபு இருக்கிறது. உலகத்திலே சில கருவிகளை பயன்படுத்தக்கூடாது என்று தடை இருக்கிறது. ஒரு நாட்டுக்கும் பிற நாட்டுக்கும் சண்டை நடக்கும் போது கூட இந்த கருவிகளை எல்லாம் பயன்படுத்தக்கூடாது என்று சர்வதேச போர் மரபு விதித்திருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது என்று. கர்ப்பிணி பெண்கள் மீது, சிறார் மீது, பள்ளிக்கூடங்கள் மீது, வழிபாட்டு தலங்கள் மீது, மருத்துவமனையின் மீது, இதன் மீதெல்லாம் தாக்குதல் நடத்தக்கூடாது, ஊடகங்கள் மீதெல்லாம் தாக்குதல் நடத்தக்கூடாது என்று ஒரு மரபு இருக்கிறது, ஒரு சட்டம் இருக்கிறது, ஒரு முறை இருக்கிறது. ஆனால் இதில் எது ஒன்றையுமே கடைபிடிக்காத ராஜபக்சே இந்த நாட்டில் தேசியவாதி என்று எல்லோரும் புகழ்கிறார்கள். இதில் எல்லாத்தையும் கடைபிடித்த என் தலைவன் பிரபாகரனை பயங்கரவாதி என்று பழி சுமத்துகிறார்கள் உலகத்திலே. இதுதான் வேடிக்கையானது. பிரபாகரன், என் தலைவன் பிரபாகரன் இருந்த இடத்தில் அவன் தம்பி சீமான் மட்டும் இருந்திருந்தால் ஒரு சிங்களன் கூட உயிரோடு இருந்திருக்க மாட்டான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. எல்லாத்தையும் சரியாக செய்த பிரபாகரன் இரண்டு பெருந்தவர்களை செய்து விட்டான். ஒன்று, அவன் அநியாயத்திற்கு நல்லவனாக இருந்தது. இன்னொன்று, அவன் தமிழனாக பிறந்தது. இது ரெண்டும் தான் அவன் செய்த பிழை. எதையும் கருணையோடு பார்க்கிற குணம். சிங்களன் ஒருவன் செத்து விழுந்து கிடக்கிற போது எட்டி மிதைத்து விடுகிறான் ஒரு தமிழ் போராளி. உடனே தலைவர் கண்டிக்கிறார், அது தவறு, அவனுக்கு வணக்கம் செலுத்துங்கள், வீர வணக்கம் செலுத்துங்கள். நம் தாயக விடுதலைக்கு நாம் போராடுவது போல அவனும் அவன் நாட்டு விடு அவன் அவனும் அவன் நாட்டுக்காக போராடிய ஒரு வீரன், சக வீரன், ஒரு இராணுவ வீரன், அவனை நீங்கள் காலால் உதைத்தது தவறு, வணக்கம் செலுத்துங்கள் என்று வணக்கம் செலுத்த வைத்த ஒரு மாபெரும் தலைவன் என் அண்ணன் பிரபாகரன். என் அன்பான மக்களே, நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். அனுராதபுரத்தை அனுராதபுரத்தை இந்த காலால் எத்தி மிதித்தவனுக்கு வீர வணக்கம் செலுத்தி மரியாதை செய்யுங்கள் என்று சொன்ன என் தலைவன் இங்கே அனுராதபுரத்தில் இருபத்தி ஒரு கரும்புலிகள், தேசத்தின் புயல்கள் என்று என் தலைவனால் வர்ணிக்கப்பட்ட புகழப்பட்ட அந்த மா வீரர்கள் இருபத்தி ஓரு பேர் சென்று சிங்கள ராணுவத்தின் அந்த சிங்கள பெரும்பூதத்தின் தலையிலே அனுராதபுரத்திலே விமானத்தளத்தை தாக்கி அழித்த போது அதில் வீரச்சாவை தழுவிய நம் பிள்ளைகளை அத்தனை பேரையும் நேருக்கு நேர் நின்று சண்டை போட வக்கில்லாத துப்பில்லாத கேடுகட்ட சிங்கள ராணுவம் நிர்வாணப்படுத்தி நம் பிள்ளைகளை குப்பை லாரிகளில் ஏற்றி போனது. அதையும் இதையும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். எவன் பயங்கரவாதி, எவன் எவன் தேசியவாதி, எவன் நல்லவன், எவன் கெட்டவன் என்பதை நீங்களே முடிவு செய்யுங்கள். சிங்கள தேசிய கொடியை நம் அன்பு தம்பி ஒருவன் ஆத்திரத்தில் எரித்து விட்டான் என்பதற்காக தலைவர் அவரை கண்டித்தார். நமக்கு எப்படி நம் தேசிய கொடி புலிக்கொடி உயர்ந்ததோ அப்படி சிங்களவர்களுக்கு அவன் தேசிய கொடி பெரிது. பெரிதொரு அவன் தேசிய கொடியை நாம் அவமதிப்பது தவறாகும், அதற்கு வருத்தம் செலுத்துங்கள் என்று வருந்தி வருத்தம் செலுத்த வைத்த தலைவன் என் அண்ணன் பிரபாகரன்.
என் அன்பான மக்களே, இதையெல்லாம் நான் பெருமையாக பேசுகிறேன். என் தலைவனை பேசுகிற போது எல்லோரும் சொல்கிறார்கள், பிரபாகரனுக்கு சீமான் ஒரு ரசிகர் போல செயல்படுகிறார் என்று. ஏண்டா பேப்பைகளுக்கு பிறந்த பேப்பை மக்களே, ரஜினிக்கும் கமலஹாசனுக்கும் இந்த நடிகர் அஜித்துக்கும் விஜய்க்கும் ரசிகர்களாக இருக்கிறதை விட என் தலைவன், என் இனங்காக்க வந்த தலைவன் பிரபாகரனுக்கு நான் ரசிகனாக இருக்கிறது பெருமையாக இருக்கிறது. என் இனத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பும் சரி பின்பும் சரி இனி இப்பேற்பட்ட ஒரு தலைவன், ஒரு வீர மகன் என் அண்ணன் பிரபாகரனை போல எவனும் இனி பிறக்கப் போவது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தலைவனை நான் பெருமையோடு பேசுவதில் பெருமை அடைகிறேன். இந்த என் தலைவன் போராடிய காலத்தில் அவன் தம்பி இருக்கிறேன், போராடி கொண்டிருக்கிற காலத்தில் அவன் தம்பி வாழ்கிறேன் என்பதை நான் பெருமையாக கருதுகிறேன். என் தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரையும் என் தலைவன் பிரபாகரனையும் பெருந்தலைவர் காமராஜரையும் பேசுவதற்கு என் தமிழ் பயன்படுகிறதே என்று நான் பெருமையாக கருதுகிறேன். என் அன்பான மக்களே, இறுதிக்கட்ட போர் சூழலிலே ஆறு கைதிகளை என் அண்ணன் நடேசனும் என் அருமை அண்ணன் பூலித்தேவனும் முன்னூத்தி ஐம்பது நம் மக்கள் ஏந்தி சரணடைய சென்றார்கள். சரணடைய சொன்னது யார்? இந்த இந்திய பெருந்தேசம். என் அன்பான மக்களே, உலகத்திற்கு விடுதலை புலிகளுக்கும் தமிழீழத்தில் நடந்த தமிழ் தேசிய ராணுவமான விடுதலை புலிகளுக்கும் சிங்களத்திற்கும் சிங்களனுக்கும் சமாதானம் பேச வந்த நார்வே, அதனுடைய தூதுவராக சென்ற எரிக் சோஹெல், இந்த நாட்டின் இந்த நாட்டின் ஐநா தூதராக இருக்கிற விஜயன் நம்பியார், இவர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் சொன்னார்கள், நீங்கள் சரணடையுங்கள், உங்கள் உயிருக்கு நாங்கள் பாதுகாப்பு, நாங்கள் உத்தரவாதம், நாங்கள் உறுதி தருகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் உறுதி தந்த இவர்கள் அந்த உறுதியை நம்பி இந்த பெரும் தேசங்கள் தங்களோடு நட்பு பாராட்டி இந்த நாடுகளெல்லாம் நம்பிக்கை தருகிறதே என்று நம்பிக்கையோடு வெள்ளைக்கொடி ஏந்தி சென்ற என் அண்ணன் நடேசனையும் என் அண்ணன் பூலித்தேவனையும் என் அருமை உறவுகளையும் என் அன்னியார் நடேசன் அண்ணனுடைய துணைவியார் அவர்களையும் சல்லடை சிலையாக சுட்டு வீழ்த்திய கொடுஞ்செயலை செய்த சிங்கள ராணுவம் இந்த தேசத்திற்கு தெரிந்ததே. நாங்கள் சொல்லியும் அதையும் மீறி சுட்டாயடா சிங்களா துரோகி என்று இந்த நாடு கண்டித்ததா? என் அன்பான மக்களே, நீங்கள் சொல்லுங்கள். இந்த செயலை செய்ய சொன்னது யார்? இந்த நாடு. செய்தானே, அதையும் மீறி சிங்களன் சுட்டு வீழ்த்தினானே, அது தெரிந்த பிறகு அதை கண்டித்ததா இந்த நாடு? சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த தேசத்தின் மீது எனக்கு நேசம் வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிற பெருமக்களே, இதற்கு சொல்ல முடியுமா உங்களால்? யோசித்து பாருங்கள். இந்த சரணடைய போகிற போது இதற்கு பணயமாக, இதற்கு பிணையாக சிங்கள ராணுவம் கொடுத்த அழுத்தம் கேட்ட ஒன்று என்ன தெரியுமா? ஆறு கடற்படை வீரர்களை தமிழீழ தேசிய ராணுவம் விடுதலை புலிகளின் விடுதலை புலிகள் கைது செய்து வைத்திருந்தார்கள். அந்த சிங்கள ராணுவ வீரர்களை, கடற்படை வீரர்களை நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும், அப்போதுதான் இவர்கள் சரணடைவை ஏற்றுக்கொள்வோம் என்று அறிவித்த பிறகு உடனே தலைவர் பிரபாகரன் அவர்கள் அந்த ஆறு வீரர்களையும் விடுதலை செய்தார்.
அந்த ஆறு வீரர்களும் விடுதலை செய்து உடனே அனுப்பி வைத்தார். அவர்கள் போய் பத்திரிகையாளரை சந்தித்த போது அவர்கள் சொன்னார்கள், விடுதலை புலிகள் மிகவும் கண்ணியமாகவும் பத்திரமாகவும் கௌரவமாகவும் எங்களை நடத்தினார்கள், ஒரு கைதிகளைப் போல் எங்களை நடத்தவில்லை என்று இலங்கை கடற்படை ராணுவ வீரர்கள் சொன்னார்கள். என் உறவுகளை, இவன் பயங்கரவாதி, அவன் ராஜபக்சே தேசியவாதி இந்த அகில உலகத்திற்கென்றால் இதை எப்படி நீங்கள் எடை போடுவீர்கள், எப்படி பார்ப்பீர்கள் என்பதை என் உறவுகளை நீங்கள் தான் சொல்ல வேண்டும்.